வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அழகும் அறிவும் நிறைந்த நபர்களாகவே இருப்பாங்க. செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் என்பதனால பார்த்தீங்கன்னா அனைத்து கலைகளையும் கற்றுக்கொள்ள நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். எதற்கும் அஞ்சாத போர்க்குணம் படைச்ச நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். சிறந்த பக்தியுடைய நபர்களாகவும் இருப்பாங்க. நிறைய நல்ல குணங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். திறமைசாலியாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. தங்களின் கடமைகளை மிக சரியாக செய்யக்கூடிய நபர்களாகவும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எதிலும் பார்த்தீங்கன்னா நேர்மையாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஜாதி, இனம், மொழி மீது அதிகம் பற்றுள்ள நபர்களாகவே இருப்பாங்க. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு கொண்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். தங்களிடம் இருக்கும் அர்ப்பணிப்பு எனும் குணத்தால் பார்த்தீங்கன்னா நினைத்ததை இலக்கை எளிதாக அடையக்கூடிய நபர்களாகவே இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எந்த ஒரு காரியமானாலும் சரி அதைய பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாகவும் கை ஆளக்கூடிய நபர்களாகவே இவங்க இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இவங்க வளைந்து கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. தன்னை மதிக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி போய் உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் உள்ள நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அனுபவ அறிவு கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. எதிலேயும் பார்த்தீங்கன்னா நேர்மையாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற லட்சியம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சிறந்த ஞாபகத்திறன் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாதாடுவதில் பார்த்தீங்கன்னா திறமைசாலியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அரசியல் சார்ந்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா வக்கீல் தொழில சிறந்த நபர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே கற்றுக்கொண்டு வச்சிருப்பாங்க. அதுல இவங்களுக்கு ஆர்வமும் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நல்லவராகவும் வள்ளுவராகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கடுமையான உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். வேலையிலையும் தொழிலையும் இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். எதிலையும் பார்த்தீங்கன்னா தனித்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பூமியின் மீது தீராத காதல் கொண்ட நபர்களாகவே இவங்க இருப்பாங்க.
இராணுவம், காவல்துறை, சமூக பாதுகாப்பு போன்ற பணியில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பொறியியல் மற்றும் ஹார்ட்வேர் துறையில இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு முன்கோபம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதையே கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் என்பது போலதான் இவங்க வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கும்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து கடமையும் சரிவர செய்யக்கூடிய நபர்களாகவே இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். யாரையும் சார்ந்து வாழக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. உற்றார் உறவினர்களை விட பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் அதிகம் பாசம் காட்டக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. பொய் பேசுபவர்களை கண்டால் பார்த்தீங்கன்னா அருகிலேயே இவங்க வச்சுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்கள கண்டாலே இவங்களுக்கு பிடிக்காது. இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை கால்களில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வலிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நரம்புகளில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரத்தம் அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். தலை சுற்றல், மயக்கம், இருதய துடிப்பு போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையறக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது சார்ந்த விஷயங்கள்ல அவிட்ட நட்சத்திரக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மூன்றாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரம்னு சொல்லலாம். எதையும் நேருக்கு நேராக பேசக்கூடிய நபர்களாகவே இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. மென்மையான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெற்றோர்களை பார்த்தீங்கன்னா கடைசி காலம் வரை பேணி பாதுகாத்து கொள்ளக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. பொன், வெள்ளி, ஆபரணம், தங்கம் போன்ற விஷயங்களை இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பல கலைகளை கண்டிப்பாகவே கற்றுக்கொண்டு வச்சிருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. துணிச்சல் மிக்க நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அழகும் அறிவும் ரெண்டையுமே பெற்ற நபர்களாக இவங்க இருக்கிறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. எந்த நிலையிலையும் பார்த்தீங்கன்னா கௌரவமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது போலதான் இவங்க வாழ்க்கை அமைப்பு எப்பவுமே இருக்கும் சொல்லலாம். குறிப்பா அடுத்தவரை பார்த்தீங்கன்னா நாடி வாழவே மாட்டாங்க. அதே போல நல்லவனுக்கு நல்லவனாகவும் வல்லவனுக்கு வல்லவனாகவும் வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வீண் சண்டையை விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். பல போராட்டங்கள் கடந்து இவங்க வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். துரோகிகளை ஒருபோதும் இவங்க மன்னிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா காவல்துறை, இராணுவம் போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு குடும்பம்ங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும் சொல்லலாம். avittam nakchatram முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவாரு. ஆடம்பரமான செலவுகளை பார்த்தீங்கன்னா விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். பசி தாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இரக்க குணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. உடல் வலிமை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. செல்வாக்கு நிறைந்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். செல்வம் உடையவராகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. avittam nakchatram ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவார். உண்மையை தான் பேசக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். வஞ்சக எண்ணம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக நம்பிக்கை உடைய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். விடாமுயற்சி கொண்ட நபர்களாக இருப்பாங்க. தர்ம காரியங்களை ஈடுபட்டு செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. avittam nakchatram 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவார். நல்ல குணங்களை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. மன தைரியம் அதிகமாகவே இருக்கும். தன்னம்பிக்கையும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. மெல்லிய உடல் போக்கை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. சிவந்த நிறம் உடைய நபர்களாக இருப்பாங்க. குடும்ப பற்று உள்ள நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் இவங்களுக்கு நாட்டங்கள் அதிகமாக இருந்துகிட்டு வரும். avittam nakchatram 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அதிபதியாக வருவார். எந்த ஒரு செயலையும் பார்த்தீங்கன்னா அலாசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதிர்ஷ்டக்காரர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சத்தியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு உதவி செஞ்ச நபர்களாக எப்பொழுதுமே மறக்க மாட்டேன்னு சொல்லலாம். எண்ணம் போல் வாழ்க்கை என்ற எண்ணம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. கர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா துணிச்சலோடு செஞ்சு அதுல வெற்றி பெறக்கூடிய நபர்களாகவே இவங்க இருப்பாங்க. இரக்கம் குணம் படைச்ச நபர்களாகவும் இருப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இவங்களும் குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு நாட்டங்கள் கண்டிப்பாகவே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.